இங்கு இருப்பவர்களில் யாராவது இணையத்தோடு இணையாமல் இருக்கின்றீர்களா?
யாரும் இல்லை.
இளைய கண்ணி நம்ம இணையாமல்
இளைய இளைய தலைமுறை முறை முதல் முதியோர் வரை எம்மை இன்று இணையம் இணையமில்லா வாழ்க்கை கணையமில்லா மனிதனைப் போல் ஆகிவிட்டதோ என்று செய்துவிட்டார்.
இதயம் இல்லாமல்.
இதே நன்றி. இவரது தலைப்பை முதலில் கேட்டபோது வளமையாக நான் நினைத்தது கவிஞர் தானே இணையம் என்னும் இளைய க ஏதோ ஒரு கவிதை தொகுப்பை நூற் தொகுப்பை ஆராய்ச்சி செய்ய வருகிறாரோ என்று தான் முதலிலே நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான மிக முக்கியமான தகவல் தொழில்நுட்பத்துறையிலே இணையம் இன்றியமையாததுதான். ஆனால் ஒவ்வொரு நாணயத்துக்கும் இருபக்கம் இருப்பது போல் இந்த இணையத்திற்கும் இருபக்கம் உள்ளது என்பதை மிகவும் தெல்ல தெளிவாக அதன் நன்மைகளையும் சொல்லி அதன் தீமையான பகுதிகளையும் மிகவும் அருமையாக நமக்கு தந்தருளிய சொல்வேந்தர் பக்ருதீன் அவர்களுக்கு முதல் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேர் மன அழுத்தத்துடன் தடுமாறுகின்றோம்? எதுவும் இல்லாது. மன அழுத்தத்தோடு இருப்பவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், மன அழுத்தத்தை எதிர்பார்த்து அல்லது மன அழுத்தம் வராதிருப்பவருக்கும் இந்த இணையம் என்பதன் தாக்கம் மிகவும் நிதர்சனமாக உண்மையாக இவர் விளங்கப்படுத்தினார். இது மிகவும் முக்கியமான தரவாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் மன அழுத்தத்துக்கும் இணையத்துக்கும் என்னையா தொடர்பு என்று சிலர் கேட்கலாம். நான் கம்ப்யூட்டரை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு எப்படி ப்ரெஷர் வரும் என்று. ஆனால் அதற்கு அப்பால் பட்டு சில உதாரணங்கள், கத்தரினா என்பவரின் உதாரணங்கள், இணையம் எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது, சக்கரம்தான் இணையத்திற்கு ஒரு அச்சாணியாக, அதன் அச்சியந்திரங்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாக எந்த காலகட்டத்திலிருந்து எவ்வாறு இந்த இணையம் எமது வாழ்க்கையில் இணைக்கப்பட்டது என்பதை மிக தெளிவாக நமக்கு கொடுத்தார். இனி சில படத்தில் நாமெல்லாம் நாமெல்லாம் சிறந்த அடிமைகள், வாய் மட்டும்தான் காது வரை நீளம் என்று எங்கோ கேள்விப்பட்ட ஞாபகம். அதுபோல் நாம் என்றுமே இணையத்துக்கு அடிமையாக இருக்காது, இணையம் நமக்கு அடிமையாக்கி கொண்டால் நாம் நிச்சயமாக எஜமானராக வாழ முடியும் என்ற கருத்தை தான் அவரது இலக்கிலிருந்து நான் ஏற்றுக்கொண்டேன். இவருக்கு இணையம் பொழுதுபோக்காக நாம் பாவிக்கலாம், அதை மட்டும் விட்டுக்கொள்ளலாம். அதற்கு மேல் நமது அலுவலக பிரயோகத்திற்கு மட்டுமே இணையத்தை பாவிக்க வேண்டும். படுக்கை அறையில் இணையத்தோடு இணையாதீர்கள்.
இவர் இவருக்கு முன்னேற்றத்திற்கான பரிந்துரைகள் என்னவென்றால், இவர் ஏழாவது உரையை செய்கின்றார். ஐந்தாவது ஆறாவது உரையில் இவர் கண்டறிந்த அங்க அசைவுகள், குரல் வளங்கள் இவற்றை மிகவும் திறமையாக இங்கு பயன்படுத்தியிருந்தால், இவரது பேச்சு தரவுகளை பட்டியலிட்டிருந்தால் இந்த ஆராய்ச்சி உரை மிகவும் எளிமையாக நமது மனதில் நல்ல முறையில் பதிந்திருக்கும். இருந்தபோதும் சிறந்ததொரு ஆராய்ச்சியை தந்து, ஆராய்ச்சி கட்டுரைக்குரிய சிறந்த நோக்கத்தை தந்து அடுத்த ஏழா எட்டாவது திட்ட உரையை கூடிய விரைவில் திரு பக்ருதீன் அவர்கள் வழங்குவார் என எதிர்பார்த்து மேடையை கலை கையளிக்கின்றேன்.
சொல்வேந்தர் அருணகிரிநாதன்.